தை மாதத்தை பொறுத்த வரைக்குமே சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஏற்கனவே அஷ்டம சனி சார், வெரி பேட் பாய். அவன் எட்டாம் இடத்துல உட்காந்து நமக்கு டென்ஷனை கொடுத்துட்டே இருக்கான். ஆமாம், இந்த இடத்துல ஏழாம் இடத்துல ராகு பகவான் வேற, ஏழுலே ராகு. ராகு வரும்போது என்ன ஆகும்னா திருமண வாழ்க்கையில் எனக்குன்னே பிரச்சனை. நம்ம பாட்டுக்கு சும்மா இருந்தால் கூட பழைய எக்ஸு எக்ஸு எக்ஸ் எல்லாம் ஃபோன் பண்ணி என்னை எதையாவது ஒரு கேஸில் மாட்டி விட்டுறாங்க சார்.
ம். ம்.
வர்றது பூரா பொட்டி கேஸு தான், ஆனால் டைவர்ஸ் வரைக்கும் போயிருக்கு சார். எங்கள் வீட்டம்மா என்னை புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாங்க. இதெல்லாம் த தை மாதத்தில் சிம்மராசிக்காரோட ஜென்ரல் கம்ப்ளைண்ட்ஸ்.
சரி.
ஏன்னா ஏழில் ராகு இருக்கிறதும் ஒன்று தான், ஏழு எட்டு நாகப்பாம்பு எடுத்து கழுத்தில் போட்டுக்கிறதும் ஒன்று தான்.
ம். ம்.
ஏன்னா காரணம் என்ன அப்படின்னா, ராகு வந்து என்ன பண்ணுவார்னா உங்களை கெடுக்க முடியுமான்னு ட்ரை பண்ணுவார். அவரால் முடியலன்னா ஆ நான் தான் ஜெயிச்சிட்டேன் நான் தான் ஜெயிச்சிட்டேன்னு உங்கள் பேரை கெடுத்து விட்டு போயிடுவார். டேய் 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 இது போங்காட்டப்பா அப்படிலாம் இல்லை, மொத்தத்தில் நீ கெட்டுட்ட அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி பண்ணிடுவார்.
ம்.
இப்போ பிரச்சனை என்னன்னா, இதெல்லாம் கூட பிரச்சனையே கிடையாது. இந்த தை மாதத்துக்கு முன்னாடி ஜனவரி ஒன்றாம் தேதியிலிருந்து பதினைந்தாம் தேதி வரை ராஜ போகம், ராஜாதி ராஜ போகம்.
ஓ! சரி.
இந்த முதல் பதினஞ்சு நாள் இப்போ பார்த்துட்டு இருக்க நேர்கள் தயவுசெய்து இந்த பதிவை தவிர்க்காம உடனடியாக களத்தில் இறங்கி வேலை செய்யணும்.
ம்.
எப்படி வேலை செய்யணும்? இந்த பதினஞ்சு நாட்கள்ல என்ன பண்ணிடணும், உங்களுக்கு பதினஞ்சு நாட்கள்ல என்னென்னலாம் சம்பாதிக்க முடியுமோ சம்பாதிச்சிடணும்.
ம்.
இந்த பதினஞ்சு நாள்ல நீங்க உங்களுக்கான பணவரவு வருவதற்கான நேரம்.
ம். ம்.
ஸோ அப்போ பணவரவு வருவதற்கான நேரம்னா என்ன ஆகும் அப்படின்னா, ஸோ I எல்லா கிரகங்களும் ஐந்தாம் இடத்தில் இருக்கும் பொழுது ஐந்தாம் இடத்தில் இருக்கும் பொழுது ஐந்தாம் இடத்திலே என்ன நடக்கிறது என்றால் அனைத்து கிரகங்களும் ஐந்தாம் இடத்துல இருக்காங்க, யோகஸ்தானத்தில் இருக்காங்க.
ம்.
யோகஸ்தானத்தில் அனைத்து கிரகங்களும் இருக்கும் பொழுது பணவரவு என்பது டபுள் மடங்காகும்.
சரி.
சாதாரணமாக ஒரு இடத்துல ஒரு பணம் கிடைக்குது அப்படின்னா உங்களுக்கு மட்டும் டபுள் the time பணம் கிடைப்பதற்கான வழிகள் எல்லாம் ஏற்படும்.
ம்.
ஃபார் எக்ஸாம்பிள் சில பேருக்கு ஓவர் டைம் நிறைய கிடைக்கும். சில பேருக்கு என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு நடக்கின்ற விஷயங்கள்லேயே டபுள் the லாபம் கிடைப்பதற்கான என் நேரம் கடகடான்னு ஏறிடுச்சு. நம்ம ஏதோ ஒரு திங்ஸ் வாங்கி போட்டிருப்போம், நம்ம நினைக்கிறோம் வைஷாலி தங்கம் வெள்ளி மட்டும்தான் ஏறும்னு.
ம்.
அப்படிலாம் கிடையாது, இரும்பு கூட ஏறும். இரும்பு கூட வாங்கி போட்டிருக்கோம், விலை வரும்போது அது ஏறும்.
ம்.
சில பேருக்கு காய்கறி மார்க்கெட்டு எல்லாம் நான் பார்த்துருக்கேன். இந்த கோயம்பேடு ச பக்கம் நார்த் இந்தியாவிலேருந்து காய்கறிகளை வர வைப்பாங்க.
சரி.
அங்கே வாங்கும்போது ஒரு ரேட்டாக இருக்கும், இங்கே கொடுக்கும்போது ஒரு ரேட்டாக இருக்கும்.
ம். ம்.
வாங்கினதுக்கும் கொடுக்கறதுக்குள்ள ரேஷியோ தான் அவனுடைய நல்ல நேரம்ங்கிறது.
ஓ!
வாங்கின நேரத்தை விட கொடுக்குற நேரம் விலை கம்மியாயிடுச்சுன்னா அவன் நஷ்டம், அந்த பொருள் தாங்க அடுத்த நாள் கெட்டு போயிடலாம்.
ம்.
ஸோ இந்த உருளைக்கிழங்கு அது மாதிரி பண்ணுறதெல்லாம் நான் பார்த்துருக்கேன். ஸோ இப்போ ஐந்தாம் இடத்துல இத்தனை கிரகங்கள், யார்? செவ்வாய் இருக்கிறார், குரு சனி இவர் இருக்கிறார், சுக்கிரன் இருக்கிறார், மூன்று பத்து கூடையவர், அதுக்கப்புறம் புதன் இருக்கிறார், சூரியன் இருக்கிறார், எல்லாருமே ஐந்தாம் இடத்துல இருக்கும்போது ஒரு ரூபாய்க்கு வாங்கின பொருள் ஏ ராசி பத்து ரூபாய்க்கு விற்கிறேன்.